சிம்ம ராசி நேயர்களுக்கு, சிம்ம ராசி அப்படின்னாவே சிம்மம் என்றால் ராஜா, ஆளுமையான ஒரு கிரகம் சிம்மம். அடுத்தது திரிகோணத்தின் அதிபதியாக சிம்மம் விளங்குகிறார். பூர்வஸ்தானமாக சிம்மம் இருக்கு. பூர்வ புண்ணியஸ்தானம் சிம்மம், குலதெய்வம் சிம்மம். அப்போ அவங்க வீட்டுடைய ஒரு ஆண் மகன்கள், இப்போ யாரெல்லாம் ஆண் மகன்களாக இருக்கிறாங்களோ அந்த ராசியில் இருக்காங்களோ அவங்க எல்லாத்துக்குமே ஒரே ஒரு அறிவுரை சொல்கிறேன், குலதெய்வ கோயிலுக்கு 2 முறை போயிட்டு வாங்க. உங்களுடைய வம்ச விருத்தி நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் உங்களுடைய வீட்டில் நீங்கள் உங்கள் அப்பாவுடைய அமைப்புக்கு அப்பாவை எதிர்த்து பேசாதீங்க. ஏன்னா நிறைய பேர் அந்த ஸ்தானத்தை வந்து கெடுத்துருக்காங்க. எப்படின்னா அவங்க ராஜாவாக இருக்காங்களே ஒழிய அப்பா ஸ்தானத்துலேருந்து கொஞ்சம் விலகி தான் நிற்பாங்க. அதை இந்த மாதத்தில் ஒரு அந்யோன்யம் உங்களுக்குள்ளே ஏற்படும், நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும். நீங்கள் வெளியே போய் இப்போ வந்து நான் வீட்டில் பக்கத்துலேயே தான் நான் வேலைக்கு போகிறேன், இந்த உள்ளூருக்குள்ளேயே தான் நான் வேலைக்கு போகிறேன், என்னால் வந்து வெளிநாடோ இல்லை வெளியூருக்கோ போய் என்னால் வேலை தேடி இருக்கக்கூடிய அமைப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல சப்போர்ட் வரும். அந்த சப்போர்ட் யார் மூலியமாக வரும்னா உங்களுடைய தந்தையாகிய அவருடைய சர்க்கிள்லேருந்து உங்களுக்கு ஒரு நல்ல சப்போர்ட் வரும். அதை பயன்படுத்தி ஒரு நூல் பிடிச்சா நம்ம ஏணி ஏறிடலாம், அந்த மாதிரி நீங்கள் போயிட்டீங்கன்னா இந்த வருடமும் சரி இந்த மாதமும் உங்களுக்கு நல்ல ஒரு பலாபலனை கொடுக்கும். நீங்கள் என்றைக்கும் ராஜா ராஜாவாகவே இருக்கலாம்.